সিনা òাম্ট ক্লা কোযাই কাই ক্লা কাই কাই ক্লবা কারা до কেি নারা ক্লবা কে কাই কাই কেপল্লা বারা பார் என்னைய எல்லாம் வந்து மூக்க டவுன்ல இருந்து ஆரம்பிச்சு மூக்க இயக்கம்ல இருந்து ஆரம்பிச்சது கேமரா பாத்தியா சரியா அங்க வச்சி ஒரு அண்ணலா ஒரு பம்பனார் ஹே புடாய் முடினே வர வந்து நான் எக்கறல தான் தரமா இருக்கா இருக்கா பாளே இது எங்கே பாいや இது எங்கே பாங்கோ ஹே இது எங்கே பாக்கலாம் நான் பெடுதே ஒரே ஒரே நெக்லஸ் லாக்டர் ரோட்டேட் டைம்ஸ் பிராக்ட் बात दे जबता नहीं नाम के आधार पर आवेदन